etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு நாளிதழில் வந்திருக்கக்கூடிய தலைப்புச் செய்திகள் மற்றும் முக்கிய செய்திகளில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நாளைக்கு டெல்லியில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியோட ஆலோசனை கூட்டம் நடக்குது. அது எங்கே நடக்குதுன்னா, மல்லிகார்ஜுன் இருக்கார் இல்லையா காங்கிரஸ் தலைவர், அவரோட வீட்டில் இது நடக்குது. காங்கிரஸ், திமுக போன்ற ம இருபதுக்கும் மேற்பட்ட கட்சிகள் பங்கேற்கிறாங்க. யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராஷ்ட்ரிய ஜனதா கட்சியோட தலைவர் தேஜஸ் யாதவ் வந்து பேட்டியில் சொல்லியிருக்காங்க. மேலும் உத்தவ் தாக்கரே மற்றும் சஞ்சய் ராவத் ஆகியோரும் பார்த்தீங்கன்னா இந்த டெல்லியில் நடக்கிற இந்தியா கூட்டணியில் சேர்ந்துக்கிறதா கலந்துக்கிறதா இருக்காங்க. நாளைக்கு நடக்க போகிற ஆலோசனை கூட்டத்தில் ஆப்ரேஷன் சிந்தூர், அப்புறம் பீகார் எலெக்ஷன், அது இல்லாமல் எலெக்ஷன் கமிஷன் புதுசாக வந்து வாக்காளர் பட்டியல் இருக்கிறதா சொல்கிறதா வரதா இருக்கு இல்லையா, அதை பற்றியும் நாளைக்கு விவாதிக்க போகிறதா தகவல் வெளியாகிருக்கு. முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவர் நேற்று வீடியோ கான்ஃபரன்ஸ் வழியாக ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு. அதில் என்ன பேசியிருக்காங்கன்னா, ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறத பற்றி விவா விவாதம் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னும் முப்பது நாளில் ரெண்டு கோடியே ஐம்பது லட்சம் பேரை வந்து உறுப்பினர்களாக சேர்க்கணும், வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு பத்து நிமிஷம் வந்து உட்காந்து பேசணும் எல்லாருக்கிட்டையும், இந்த நடைமுறையை ஃபாலோ பண்ணாட்டி மறுபடியும் முதல்லேருந்து மொதல் வீட்டிலேருந்து ஆரம்பித்து நீங்கள் வந்து போய் பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு அறிக்கையை தெரிவித்திருக்கார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, அஞ்சு நாளைக்கு முன்னாடி திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி அருகே ஒரு சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அது குறித்த சிசிடிவி ஃபூட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. ஆனால் கவர்மெண்ட் எந்த ஆக்ஷன்ஸும் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் யாரும் பணம் பட்டுவாடா பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பறக்கும் படை ஒன்று அமைக்கப்பட்டுச்சு. அந்த பறக்கும் படை சென்னை டு நெல்லை எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னா நாலு கோடி ரூபாய் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் சீஸ் பண்ணாங்க. இதைத் தொடர்ந்து அந்த விவகாரத்தில் ஒரு மூணு பேர்த்த அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ண மூணு பேர்த்த விசாரிக்கும் போது தான் தெரியுது இது நயினா நாகேந்திரனோட சொந்த பணம் அப்படின்ட்டு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து சிபிசிஐடிக்கு மாறுது. அங்கே பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் போன்ற பாஜக நிர்வாகிகளை இருபத்தஞ்சு பேரை வந்து விசாரிக்கிறாங்க. விசாரணையின் போது தான் தெரியுது இந்த நிலையில் கேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங்க்கு வந்திருக்குன்னே நம்ம சொல்ல முடியுது. ஏன்னா பாஜக நிர்வாகி நிர்வாகிகளான எஸ் ஆர் சேகர், கேசவ விநாயகம், கோவர்தன் ஆகியோர் பார்த்தீங்கன்னா தேர்தல் டைமில் நயினா நாகேந்திரனுக்கு பணம் கொடுத்து உதவியதாக உறுதியாகி இருக்கு. இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் புதுக்குடி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஐயனார் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே வந்து பட்டியலினத்தை சார்ந்தவங்க வந்துட்டு ஒரு சிலை வச்சுருக்காங்க. அந்த சிலையை வந்து ஒரு குறிப்பிட்ட சாதியினர் பார்த்தீங்கன்னா கீழே தள்ளி விட்டு உடச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கோயிலுக்குள்ளே வந்து பட்டியலினத்தவங்க வரக்கூடாது, வந்த அப்படியே வந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும்னா அங்கே ஒரு இரும்பு கதவு இருக்குமாமா, அந்த இரும்பு கதவுக்கு பின்னாடி நின்று தான் நீங்கள் வந்து கடவுளை வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கு. அங்கே ஒரு பெரிய பிரச்சனையே நடந்திருக்கு இந்த இடத்துல. இது பற்றி வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்து வெங்கடேஷ் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு மனு ஒன்றை கொடுத்துருக்காரு. அந்த மனுவை விசாரித்த ஆனந்த் வெங்கடேசன் நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினாறாம் தேதி வரை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா நடக்கும். அந்த தேர் திருவிழா பட்டியலினத்தவங்க கண்டிப்பாக கலந்துக்கணும், இதுக்கு வந்து க அனுமதி தரணும்.
இல்லையெனில் இது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் வெளியே இருந்தெல்லாம் தரிசனம் பண்ணக்கூடாது, அவங்க கண்டிப்பாக உள்ளே போகணும், ஜாதி ரீதியான பாகுபாடுகள் இருக்கக்கூடாது, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் கூறியிருக்காங்க. அடுத்தபடியாக ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்காக ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னா போலீஸ் அக்கா அப்படிங்கிற பேர். இந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் ரீதியான வன்முறைகள், பாலியல் துன்புறுத்தல்கள் மற்றும் பெண்களுக்கான பாதுகாப்பை வந்து அதிகப்படுத்தணுங்கிறத நோக்கத்தோட இந்த போலீஸ் அக்கா அப்படிங்கிற திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த திட்டத்தோட தொடக்க விழால பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்ட டிஜிபி சுஜாதா அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா பெண்களோட பாதுகாப்பு அதிகரிக்கிறதுக்கும் பெண்கள் மாணவிகளோட பாதுகாப்பு அதிகரிக்கிறதுக்காகவும், இது மட்டும் இல்லாமல் பெண்கள் ரீதியான வன்கொடுமைகள் அல்லது பாலியல் துன்புறுத்தல்கள் இதெல்லாம் நடக்கக்கூடாது, அவங்களாம் வந்து கல்வியிலையும் எக்கனாமிக்கலாகவும் ரொம்ப பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிற நோக்கத்தோடையும் இது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபி வந்து சொல்லியிருக்காங்க. தென்னிந்திய பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று ஃபார்ம் ஆயிருக்கு. இதனால் தமிழகம், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் இடியுடன் கூடிய மழை இருக்கும்னு சொல்லிட்டு சென்னை வானிலை மையம் வந்து சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு மாவட்டங்களுக்கு இரவு பத்து மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இது எந்தெந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, மதுரை, சிவகங்கை, நீலகிரி, கோயம்புத்தூர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கு மிதமான இடியுடன் கூடிய மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கடலூர், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, பெரம்பலூர், சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களுக்கு லேசான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலம் கத்தக் மாவட்டம் பெட்டக்கேரி அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒருத்தர் விஷால்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தஹீனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை வந்து காதலிக்கிறாரு. இந்த இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து சொல்லப்போனால், இவங்க வந்து முஸ்லீம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காதலிக்கிறாங்க. கா ஒரு ரெண்டு மூணு வருஷம் நல்லா வந்துட்டு காதலிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறதை பற்றி பேசிக்கிறாங்க. இது இது சம்மந்தமாக வீட்லேயும் போய் பேசுகிறாங்க. வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓகே எங்களுக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டில் சொல்கிறாங்க. பையன் வீட்லேயும் ஓகேன்னு தான் சொல்லியிருக்காங்க. பொண்ணு வீட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முஸ்லீம் பாரம்பரிய வகையில் தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதுக்கும் அவர் வந்து விஷால் வந்து ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறார். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹிந்துத்துவாவை ஃபாலோ பண்ணக்கூடாது, நீங்கள் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா முஸ்லீமாக மதம் மாற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு வீட்டில் வந்து சொல்கிறாங்க. இதை வந்து ஏற்றுக்க மாட்டேன்னு விஷால் சொல்கிறாரு. மதம் மாற்றம் ஆகணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துகிறாங்க. அது அந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, இது மாதிரி என்ன மதம் மாற்ற சொல்லி பண்ணுறாங்க. இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா இப்போ விசாரணையில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே அந்த அங்கே இருக்க பகுதிகளை வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். தினந்தோறும் இது போன்ற நாளிதழ்கள் வரும் செய்திகளை தெரிந்து கொள்ள இ தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.